ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம், உங்களது வழக்கமான பர்சனல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் முதலாவதாக அது, நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை யோசிக்கக்கூடாது நண்பர்களே. இரண்டாவதாக, உங்க மனசார கூட யாருக்கும் எந்த தீமையும் நினைக்கக்கூடாது. அனைவரும் சந்தோஷமாக இருக்கும்படியே நீங்கள் செயலை செய்யணும். இல்லைன்னா செய்யாமல் இருந்து விடுவது நல்லது, அமைதியாக இருந்து விடுவது நல்லது. ஸோ மனசார கூட யாருக்கும் தீங்கு நீங்கள் நினைக்காம இருந்தாலே இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 31ஆம் நாள் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக ராகு புதன் சுக்கிரன் சேர்க்கையும், 11ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 2ஆம் இடத்துல செவ்வாயும் 3ஆம் இடத்துல சந்திரனும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க மனசுல வந்து நல்ல ஒரு ஊக்கம் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஊக்கத்தோடு இன்னைக்கு பணிபுரிவீங்க. உற்சாகத்தோடு இன்றைய தின காரியங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். ரொம்ப காலமா இருக்கக்கூடிய நீண்ட நாள் இருக்கக்கூடிய நீடித்த நோய்களிலிருந்து இன்னைக்கு விடுபடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு அவுட்டிங் போகிறது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய பணம் அதுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அது சந்தோஷத்தை இன்னும் அதிகரித்து தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சகோதரிகளுக்கு நீங்கள் திருமண ஏற்பாடு செய்து சிறப்பான நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஆனந்தமான ஒரு நல்ல வாழ்விற்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அடித்தளம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. நல்ல பேஸ்மெண்ட் நிறைந்த நாளுங்க. உங்க ஃபியூச்சர் வந்து சிறப்பாக ஆனந்தமாக மாறும். இன்றைய தினம் அதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அடித்தளம் கிடைக்கும். சில தேவையில்லாத பயத்தை உங்க எதிர்காலம் குறித்து நீங்கள் இன்றைய தினம் மனதில் ஏற்படுத்திக் கொள்ளாமல் நிகழ்காலத்தை சந்தோஷமாக அனுபவிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்களை நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால நண்பர்களுடன் பழகும் பொழுது அல்லது பேசும் பொழுது நடந்து கொள்ளக்கூடிய செயல்பாடுகளிலும் கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய அவசியங்க. ஏன்னா நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் எப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் திடீர்னு நீங்க இன்னைக்கு கண்காணிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய மன உறுதி, உங்களுடைய வேலைப்பாடுகளை இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இன்னைக்கு சில பேர் கண்காணிப்பாங்க. எனவே கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் ஜாப் பர்மனன்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய தினம் வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே அலுவலக பணிகளும் இன்றைய தினம் சிறப்பாக உங்களுக்கு அமையும். கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்திற்கு தேவையான சரியான ஒரு என்கரேஜ்மெண்ட் மற்றும் நல்ல ஒரு முயற்சிகளை இன்றைய தினம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது உங்க வியாபாரத்தை மிகச்சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சிறப்பாக வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை வழங்கும். எனவே இன்றைய தினம் வியாபாரத்தில் வணிகர்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு அடித்தளத்தை உங்களது வியாபார வளர்ச்சிக்காக இன்றைக்கு ஏற்படுத்துவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் எல்லா உறவினர்களிடமிருந்து விலகி அமைதி பெற நீங்கள் ஏதாவது தனியாக ஒரு இடத்துல நேரத்தை செலவிட விரும்புவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடனான அந்த திருமண பந்த உறவானது மற்றவர்கள் மூலமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மூன்றாம் நபர் தலையீட்டை இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு அனுமதிக்காதீங்க நண்பர்களே. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில சில சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக சகோதரிகள் வழியில் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இப்பொழுது காணப்படுகிறது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதற்கான ஏற்பாடு குறித்த நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஆனால் உங்க சகோதர சகோதரிகளை பிரிவதனை நீங்க நினைக்கும் போது கொஞ்சம் சோகமாக உணரப்படலாம். ஆனா ஃபியூச்சர் குறித்து நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. நிகழ்காலத்தை நல்லா அனுபவிக்கலாம். சந்தோஷமாக இந்த தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள நல்ல ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நமது ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினம் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே ரோஸ் கலரை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருங்கள். இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறந்துடாம நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள். இன்றைய தினம் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் பயன்படுத்தலாம். உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் 3 இன்னைக்கு அமையும்.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. எனவே அலுவலக பணிகளில் நிர்வாகம் தொடர்பான அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினம் முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் என்ன திட்டம் போட்டாலும் சரிங்க, அந்த திட்டத்திற்கு ஏற்ப உங்கள் காரியங்களை மிகச்சிறப்பாக செய்து எதிர்பார்த்த நல்ல வெற்றிகளை சாதகமாக பெறக்கூடிய யோகம் இருக்கு. எனவே நிறைய விஷயங்களை இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள் நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாள், முன்னேற்றகரமான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல மனசுல தைரியம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, நான் சமாளிச்சிடுவேங்கிற ஒரு மாதிரியான ஒரு தைரியம் நிறைந்த நாள் இன்றைய தினம். சின்ன சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்க மனசுல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு ஹாப்பியா இருப்பீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. தொழில் ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்திற்குமே உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் மூலமாக, குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே ஹாப்பியஸ்ட் நாள்னு சொல்லலாம் இன்றைய தினம். உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.